Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி பஞ்சு போல் இட்லி மிக்சியில் எப்படி அரைச்சி எடுக்கலான்னு பார்த்துருவோம். நம்ம கிரைண்டரில் அரைச்சி எடுக்கிறது போலவே நல்லா சாஃப்டாக வரும். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரொம்ப சீக்கிரமாகவும் அரைச்சி எடுத்துடலாம், சுலபமாகவும் அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ பஞ்சு போல் இருக்குது. நீங்கள் இந்த முறையில் செய்து பாருங்கள். இதை எப்படி செய்தலான்னு பார்த்துருவோம். பஞ்சு போல் இட்லி செய்யறதுக்கு நாலு கப்பு புழுங்கல் அரிசி. நான் சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன், இட்லி அரிசி இல்லை, சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ரேசன் அரிசி இருந்தாலும் எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லா வரும். இப்போ நாலு கப்பு புழுங்கல் அரிசிக்கு ஒரு கப்பு பச்சரிசி, ஒரு கப்பு பச்சரிசியும் எடுத்து போட்டு நல்லா கழுவி எடுத்துருங்க. நல்லா கழுவி எடுத்துக்கிட்டு நம்ம இப்போ ஊற வைக்கணும். ஊற வைக்கிறதுக்கு நம்ம எப்பவும் போல் பச்சை தண்ணியில் ஊற வைக்கக்கூடாது. இப்படி நல்லா தண்ணியை கொதிக்க வைக்கணும். நல்லா கொதித்து வரணும். இந்த கொதித்து வர தண்ணியை தான் நம்ம கழுவி வச்சு அரிசிக்கு மேலே ஊற்றணும். பாருங்கள், தேவையான அளவு நீங்கள் அரிசிக்கு மேலே வர வரும்படியாக ஊற்றி எடுத்து நல்லா கலந்து வச்சுக்கிட்டு நல்லா மூடி ஒரு சைடில் வச்சுருங்க. இனிமேல் நம்ம உளுந்து எடுப்போம். உளுந்து ஒரு கப்பு, அதாவது நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு உளுந்தம்பருப்பு, முழு உளுந்து எடுத்துருக்கேன். அரை டீஸ்பூன் வெந்தயம், வெந்தயம் போட்டு நல்லா கழுவணும். நல்லா கழுவி எடுக்கணும். கழுவி எடுத்து நம்ம இதை பச்சை தண்ணியில் தான் ஊற வச்சணும். இதுக்கு சூடு தண்ணி எடுக்கக்கூடாது. பச்சை தண்ணியில் ஊற வச்சு இதுவும் அந்த நாலு மணிக்கூர் ஊறட்டு. நம்ம அந்த வெந்நீரில் விட்டு வச்சோம் இல்லையா, அது வந்து நல்லா ஆறி வரணும். ஆறின பிறகு தான் நம்ம எடுத்து அரைச்சணும். இப்போ நம்ம அரைச்சி இது பார்த்துருவோம் நம்ம எப்படி இருக்குன்னு. நல்லா ஆறிட்டு, நல்லா ஆறின பிறகு தான் அரைக்கணும். குறைஞ்சது ஒரு அஞ்சு மணிக்கூறாவது ஆகும். நிறைய அரிசின்னாக்கி அஞ்சு மணிக்கூர் ஆகும். குறைஞ்சதுன்னா ஒரு நாலு மணிக்கூரில் நல்லா ஆறி வந்துடும். பாருங்கள், இப்போ உளுந்தும் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம உளுந்தில் உளுந்தில் இருக்க தண்ணியை தான் வச்சு நம்ம அரைச்சி எடுக்கணும். பாருங்கள், இப்போ நான் உளுந்து அவ்வளையும் போட்டு அரைச்சிடுவேன். உளுந்து வடித்து வச்ச தண்ணியே நம்ம அதில் விட்டு அரைச்சிடலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணும். அரைச்சிட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கணும். இப்போ அதை வச்சுட்டு நம்ம அரிசி அரைச்சி எடுத்துருவோம். இப்போ இந்த அரிசி அரைக்கிறதுக்கும் உங்களுக்கு உளுந்துல உள்ள தண்ணி இருந்தேன்னா அதையும் விட்டு அரைச்சிருங்க. நல்லா சீக்கிரமாக அரைச்சி அரைப்பட்டுரும். ஏன்னா நம்ம கொதித்த வெந்நீர்லேங்க இதை ஊற வச்சுருக்கோம், அதனால் சீக்கிரமாக அரைப்பட்டுரும். பாருங்கள், இது இட்லி நம்ம மாவு எப்படி அரைப்போமோ அதே போல் அரைச்சி எடுக்கணும். கொஞ்சம் லேசாக நர நர இருண்ணி இருக்கணும். அதே போல் எல்லா மாவையும் நீங்கள் அரைச்சி எடுத்துருங்க. மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி சேருங்க. நீங்கள் மாவு அரைக்கும்போது கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிடுங்க, ரொம்ப தண்ணியாக போயிடக்கூடாது. இப்போ இந்த பாத்திரம் பிடிக்காது, அதனால் பொங்கி வெளியே வந்துடும். அதனால் ஒரு பெரிய பாத்திரத்தில் நான் மாற்றிட்டேன். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு நம்ம கையாலேயே நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த உளுந்த மாவு அரிசி மாவு எல்லாம் சேர்ந்து ஒன்று போல் வரணும்.
நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுருங்க. எல்லா மாவும் ஒன்று போல் சேர்ந்து வரணும். இந்த பக்குவத்தில் இருக்கணும். பாருங்கள், கொஞ்சம் நல்லா கட்டியாக இருந்தால் கொஞ்சமாக தண்ணி விட்டு வச்சிடுங்க. நல்லா மூடி வச்சுருங்க. நம்ம அடுத்த நாள் பார்ப்போம். பாருங்கள், அடுத்த நாள் ஆகியாச்சு. மாவு எப்படி பொங்கி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும் மாவு. பாருங்கள் எப்படி நல்லா பொங்கி வந்திருக்கு. நல்லா கலந்து விடுங்க. அடி வர நீங்கள் கலந்து விடுங்க. அப்படின்னா தான் நம்ம ரெண்டாவது நாள் இட்லி வேக வச்சும் போதும் நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இட்லி தட்டில் எண்ணெய் தடவி வச்சுட்டு அதில் விட்டு எடுக்கலாம். நீங்கள் இட்லி தட்டில் துணி போட்டும் வேக வச்சு எடுக்கலாம். நான் எண்ணெய் தான் தடவி வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ நம்ம மாவை எடுத்து விட்ருவோம். மாவை நல்லா கலந்துக்கிட்டு விடுங்க. நம்ம இந்த முறையில் அரைச்சி அரைச்சி எடுக்குது. இப்படி தான் நல்லா பஞ்சு போல் இருக்கும் அந்த மாவு. பாருங்கள், மாவும் எவ்வளோ பஞ்சு போல் இருக்குன்னு இது பாருங்கள். இப்போ வச்சாச்சு. இட்லி பானையில் நல்லா தண்ணி கொதிக்கணும். நல்லா தண்ணி கொதித்த பிறகு தான் நீங்கள் இட்லி தட்டத்துக்கு வைக்கணும். அப்படின்னா தான் அந்த இட்லி நல்லா சாஃப்டாட்டு உடனே பொங்கி வரும். அந்த இட்லி வே மேலே உப்பி வரும். பாருங்கள், இப்போ அடுத்த தட்டையும் வச்சுருேன். இதை மூடி ஒரு பத்து இல்லைன்னா ஒரு பன்னிரெண்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்துருங்க. பாருங்கள், இப்போ எடுத்து பார்ப்போம். பாருங்கள், எவ்வளோ பஞ்சு போல் வந்திருக்கு. இதை எப்போ எடுத்து நீங்கள் ஒரு குச்சியை விட்டு பாருங்கள் வந்திருக்கேன்னா. நான் கை வச்சு பார்த்த உடனே தெரியும். அதனால் நான் குச்சி விட்டு பார்க்கல. நீங்கள் எப்படி இருந்தேன்னா குச்சி விட்டு பார்த்துடுங்க. ஒரு பன்னிரெண்டு நிமிஷம் வந்தாலே போதும். பத்து இல்லைன்னா பன்னிரெண்டு நிமிஷம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் நல்லா லேசாக ஆறின உடனே எடுங்க. அப்படின்னா தான் ஒட்டாமல் வரும். இல்லைன்னா தண்ணி தெளிக்கணுன்னா தண்ணி தெளிச்சிக்கிடுங்க. இல்லைன்னா ப திருப்பி இட்லி தட்டை திருப்பி தண்ணி விட்டு எடுத்துக்கிட்டால் சீக்கிரம் நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ பஞ்சு போல் இருக்குது. எல்லாம் எடுத்துருவோம். பாருங்கள், நான் எல்லாம் எடுத்தாச்சு. நல்லா சாஃப்டான இட்லி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இந்த முறையில் அரைச்சி பாருங்கள். அரிசி அரைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, சீக்கிரமாக அரைச்சி எடுத்துடலாம். இதே முறையில் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.